வணக்கம் மக்களே. பாருங்க, இன்னைக்கு காலையில் நான் அன்னைக்கு ஒரு நாள் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய புதினா சூப்பராக வளர்ந்து வந்திருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுலேருந்து கொஞ்சம் புதினா அறுவடை பண்ணும், கொண்டு போய் சம்மந்தி அரைக்கணும், புதினா சம்மந்தி. பாருங்க, இது ஒரு தொட்டியில் நிற்கி, இது ஒரு தொட்டியில் நிற்கி பற்றியலா? இவ்வளோ சூப்பராக படர்ந்து வளர்ந்து நிற்கி பற்றியலா? இது வந்து சம்மந்தி அரைக்கிறதுக்கு, சட்னி வைக்கிறதுக்கு. பாருங்க, இவ்வளவு புதினா அறுவடை பண்ணியிருக்கோம். பாருங்க, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு வாரம் கழித்து வந்து பாத் ஒரு வாரம் இல்லை, ஒரு மூணு நாள் கழித்து வந்தாலே நிறைய புதினா படர்ந்து வளர்ந்துரும். பார்த்துருங்க. இப்போ மழையும் இருக்குது பார்த்தீங்களா? அதனால் நான் எவ்வளவோ செடிகள் நடக்கேன், ந நட்டு பார்க்கேன். ஆனால் மல்லிக்கீரை மட்டும்தான் வரமாட்டேங்குது பாருங்கள். எப்படி இன்று காலையில் புதினா அறுவடை, கீரை அறுவடை, பூக்கள் அறுவடை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.